வணக்கம், நான் உங்கள் ரதன். இந்த வீடியோ நாங்கள் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆடி அமாவாசை தொடர்பான ஒரு பூர்ண விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாகவே இந்து சமயத்தில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த ஆடி அமாவாசை தொடர்பான ஒரு விளக்கம் வந்து அவர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு அந்த ஆடி அமாவாசை தொடர்பான மேதி மேலதிகமான விளக்கங்கள் தெரியாது. என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு கூட சில விடயங்கள் அவர்கள் தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பில்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னு சொன்னால், தற்பொழுது மாறி வருகின்ற குடும்ப நிலைமைகள் தான். இப்போ ஆரம்ப காலங்களில் இருக்கிற குடும்பத்தை பாருங்கோ, கூட்டு குடும்பம். அப்போ கண்டிப்பாக ஒரு வயோதிபராவது அந்த குடும்பத்தில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபரை கூட அந்த குடும்பத்தில் இருந்திருப்பார். அப்போ அவர் என்ன செய்வார்னு சொன்னால், தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த கிரியைகள், சடங்குகள், இந்த வழிபாட்டு முறைகள், என்னென்ன புண்ணிய நாட்கள் பெறுது, எப்படி எல்லாம் செயற்பட வேணும்னு சொல்லி தன்னுடைய அனுபவங்களை வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பினோம். அப்போ அவர்களுக்கு நிறைய விடயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற குடும்பத்தை பாருங்க, சில குடும்பங்கள் வந்து தனி குடும்பங்களாக கூட இருக்கணும். இப்போ அப்படி இருக்கிற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு சில விடயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தானே. அப்போ அப்படியான நபர்களுக்கு வந்து நீங்கள் இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆடி அமாவாசை என்று சொல்றது ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய நாள். அதாவது எங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு புண்ணிய நாள். இப்போ நீங்கள் மறந்தும் கூட பிழையான ஒரு வழிபாட்டை முறையில் வந்து நீங்கள் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்கிறது வந்து ஒரு பாவமான ஒரு செயலாக வந்து மாறிவிடக்கூடியதா தன்மையெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், சரியான முறையில் என்னென்ன செய்ய வேணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பூர்ண தெளிவை பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் வந்து சேரும். சரி, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய ஆடி அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை, இன்றைய தினம் தான் அந்த ஒரு பொன்னான நாள், அதாவது புண்ணிய காலம் என்று கூட சொல்லிவினோம். பித்ருக்களை வழிபாடு செய்வதற்குரிய நாள். இப்போ
ஆடி அமாவாசை விரதம் வந்து எல்லோருமே இருக்கிறது கூடாது. குறிப்பாக தாய் அல்லது தந்தை அல்லது இருவரையும் இழந்த ஆண்கள் ஆடி அமாவாசை விரதத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்தது கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன் ஆடி அமாவாசை விரதம் இருக்க வேண்டும். ஆனால் கணவன் உயிருடன் இருக்கும்போது இறந்து போன அம்மா அப்பாவிற்காக பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. இது வந்து முக்கியமானது. கணவன் உயிருடன் இருக்கும்போது நீங்கள் அம்மா அப்பாவுக்காக விரதம் இருக்கக்கூடாது. வேணும்னு சொன்னால் நீங்கள் தான தர்மங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது உங்களுடைய கணவர் இறந்தால் மட்டுமே, அதாவது இறந்தால் மட்டுமே பெண்கள் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கான விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ இன்றைய தினம் நீங்கள் மறந்தும் கூட சில தவறான முறையில் வந்து கையாண்டு அது வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு முன்னேற்ற தடையை வந்து ஏற்படுத்தி விடக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் நான் சொல்கின்ற விடயங்களை வந்து நீங்கள் சரியான முறையில் கவனிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இனி வருகின்ற காலத்தில் கூட பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் நேரடியாக போவோம். இப்போ என்னென்ன விடயங்கள் செய்யலாம், என்னென்ன விடயங்கள் செய்யக்கூடாதுன்ற விவரங்களை வந்து நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஆடி அமாவாசை என்றபடியால் நீங்கள் நேற்றைய தினம் என்ன செய்திருக்க வேணும்னு சொன்னால், உங்களுடைய வீடு, வளவு, காணி அனைத்தையுமே உங்களோட ச ச பூஜை ரூம் இருக்குது தானே, பூஜை ரூம், சமையலறை எல்லாமே நீங்கள் சுத்தப்படுத்தியிருக்க வேணும், க்ளீன் பண்ணியிருக்க வேணும். நீங்கள் ஆடி அமாவாசையாக இருக்கிற இன்றைய தினம் நீங்கள் சமையலறை, வீடு, பூஜை ரூம் இப்போ இப்படியா இருக்கிற விட இடங்களை வந்து நீங்கள் சுத்தம் செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் நேற்றைய தினமே சுத்தப்படுத்தி இருக்க வேணும். அதே சமயத்தில் முக்கியமானது ஒன்று, நீங்கள் அதிக நேரம் இன்றைய தினம் தூங்கக்கூடாது. அப்போ இதனுடைய விளக்கம் என்னென்னு சொன்னால், நீங்கள் அதிகாலை வேளையிலேயே, அதாவது ஏர்லியாக நீங்கள் எழும்பிட வேணும், அதுதான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இங்கே சொல்லப்பட வேண்டியது, நீங்கள் வீட்டு வாசல்ல ஒரு புண்ணிய நாள்னு சொல்லி வரும்போது கோலம் போடுறது வழமை தானே. அப்போ அப்படி நீங்கள் மறந்து போய் இன்றைய தினம் கோலம் போட்டு விட்டு விடுறீங்கள். ஆனால் முக்கியமாக நீங்கள் கோலமே போடக்கூடாது. அதாவது வாசல்ல நீங்கள் கோலம் போடக்கூடாது, பூஜை ரூம்லையும் கோலம் போடக்கூடாது. இதை வந்து நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க. வேணும்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய வாசலை நீங்கள் பெருக்கிட்டு நீங்கள் தண்ணி தெளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் கோலம் போட கூடாது, அதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. மற்றது முக்கியமான விடயம், நீங்கள் சாதாரணமாக நீங்கள் செய்கிற விடயங்கள்லாம் இப்போ நீங்கள் நகம் வெட்டுவீங்கள், தலைமுடி வெட்டுறது, இப்படியான விடயங்களை வந்து இன்றைய நாளில் செய்யக்கூடாது. ஆடி அமாவாசை தினத்தில் வந்து சமையல் வந்து முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த சமையல் செய்கிறது வந்து கொஞ்சம் நீங்கள் சுத்தமாக செய்யணும். சுத்தமாக செய்கிறதுன்னு சொல்லும்போது நீங்கள் குளிச்சுட்டு துவைத்திலிருந்த ஆடைகள் அணிய வேணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் பெண்கள் வந்து தான் அதிகமான சமையல் ஈடுபடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த பெண்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் பாரம்பரிய கலாச்சார ஆடைகள் அணியலாம், சாரி கட்டி கொண்டு நீங்கள் சமையல் வேலைகளை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக உங்களுடைய நெற்றி வந்து வறுமையாக இருக்கக்கூடாது. நீங்கள் விபூதி தரிச்சிருக்க வேணும், திருமணமானவர்கள் என்று சொன்னால் குங்குமம் வைத்திருக்க வேணும். தலைவிரி கோலமாக எல்லாம் போய் நீங்கள் சமையல் செய்யவே கூடாது. ஒரு சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னால், முன்னோர்களை வழிபாடு செய்ய மாட்டேனோம். அதாவது முன்னோர்களுக்கு படையல் செய்து அந்த வழிபாடு செய்கிறதெல்லாம் அந்தாண்ட செய்ய மாட்டேனோம். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், உங்களுடைய வீடுகளில் காகம் இருக்குன்னு தானே, காகத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக உணவு கொடுக்கணும். அந்த நாளில் அந்த ஒரு புண்ணியமான செயலை வந்து நீங்கள் செய்யுங்க. காகத்துக்கு கண்டிப்பாக உணவு கொடுங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் செய்து வழிபாடு செய்யாட்டியும் பரவாயில்லை, காகத்துக்கு உணவு கொடுக்கறது நல்லது. அடுத்தது முக்கியமாக நான் சொல்ல போகிறது, இது வந்து கிராமப்புறங்களில் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வீங்கள். நட நகரப்புறங்களில் வந்து இது அவ்வளவு பார்க்கப்படுதான்றது எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் கிராமப்புறங்களில் இன்றைக்கும் இது நடைமுறையில் இருக்குது. என்னென்னு சொன்னால், விளக்கு வச்ச பிறகு சில பொருட்களை வந்து கொடுக்குறீங்கள. சில பொருட்கள்னு சொல்லி சொல்லப்படுகிறது பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், உப்பாக இருக்கலாம், வீட்டில் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள். இது எதுவாக இருந்தாலும் விளக்கு வீட்டில் ஆறு மணிக்கு பிறகு விளக்கு வச்சா பிறகு நாங்கள் கொடுக்குறீங்கள, வேணும்னு சொன்னால் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்களில் இது வழக்கில் வழக்கத்தில் இருக்குது. அதே மாதிரியான ஒரு நடைமுறை தான் இங்கே. என்னென்னு சொன்னால், அந்த விளக்கு வச்சதையும் தாண்டி இன்று முழுவதுமே நீங்கள் அதை செய்யக்கூடாது. அது செய்யக்கூடாதுன்னு சொல்றது என்ன? நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது. நீங்கள் பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி கடன் பெற்றுக்கொள்ளவும் கூடாது.
ஆனால் நீங்கள் தான தர்மங்கள் இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் செய்யத்தான் வேணும். உணவளிக்கலாம். யாராவது வறிய மக்களுக்கு நீங்கள் உணவளிக்கலாம். இல்லாட்டி உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் கூப்பிட்டு ஏதாவது உணவு நீங்கள் பரிமாறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதியோர் இல்லங்கள் இருக்கிறார்கள், அநாத பிள்ளைகள், இப்படி யார் வேண்டுமான இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்களை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அனைத்து உயிர்களையும் நீங்கள் சரிசமமாக மதிப்பீங்கள். பறவைகள், விலங்குகள் எல்லாத்துக்குமே நீங்கள் உணவு கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நீங்கள் கொடுத்து கொள்ளுங்க. இப்போ வீட்டில் மாடு நிற்கிது, ஆடு நிற்கிது அப்படின்னு சொன்னால் அதுகளுக்கு நீங்கள் நல்ல உணவுகள் அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது.
வீட்டில் நீங்கள் பித்ருக்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு படையல் செய்கிறதுக்கு முன்பாகவே, அதாவது முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் செய்கிறதுக்கு முன்பாகவே எச்சில் படாமல் காகத்துக்கு உணவு நீங்கள் கொடுத்து விட்டு வந்த பிறகுதான் முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் செய்ய வேணும். அந்த படையல் செய்கிறதும் கூட ஒற்றை வாழை இலையில நீங்கள் படையல் செய்யக்கூடாது. இரண்டு வாழை இலைகள் வச்சு அதற்கு பிறகு நீங்கள் படையல் செய்ய வேணும். ஆஹ் அந்த படையல் செய்த பிறகு கூட அந்த படையல் செய்த சாப்பாடு இருக்கு தானே, அதை வந்து அந்த வீட்டில் இருக்கிறார்கள் மட்டும்தான் சாப்பிட வேணும். வெளியிலிருந்து வர்றார்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அந்த உடுத்திச்சோறு என்று சொல்லி சொல்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே மாதிரி வீட்டில் இருக்கிறார்கள் மட்டும்தான் அந்த சாப்பாட்டை சாப்பிட வேணும். வெளியிலிருந்து வர்றார்களுக்கு அந்த சாப்பாடு வந்து நீங்கள் கொடுக்கவே கூடாது. சரி, நான் இப்போ சொல்ல வந்த விடயத்தை வந்து சுருக்கமாக உங்களுக்கு புரியும் புரிகிற வகையில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். ஆடி அமாவாசை என்று சொல்றது ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய நாள். முன்னங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான ஒரு நாள். முன்னோர்களை வந்து நீங்கள் சாந்திப்படுத்தினீங்களான்னு சொன்னால், அவருடைய மனதை வந்து குளிர்மைப்படுத்தினீங்கன்னு சொன்னால் அவர்கள் உங்களுக்கு நல்ல விடயங்களை வந்து அருளாக தருவார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் எப்பவுமே எந்த குறையும் இல்லாமல் வாழ்வீர்கள். இதுதான் இந்து சமயம் போதிக்கின்ற அறநெறி. இப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நீங்களுடைய வாழ்க்கை வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். நீங்களும் சந்தோஷமாக எப்பவும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். இதுக்காகத்தான் இந்த ஆடி அமாவாசை இன்றைய தினம் இந்த விரதம் இருந்து இந்த நாளை வந்து இந்து சமயத்தவர்கள் அனுஷ்டிப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு மிகவும் சந்தோஷப்படுறேன். இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.